இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம். ஸ்ரீவாரு மண்டபத்தில் அதிமுக அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் தலைமையில் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் தொடங்க இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக பொதுக்குழுவில் முக்கிய முடிவெடுக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் அதற்கான முழு அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமிக்கு தரப்படுவதற்கான தீர்மானம் உள்ளிட்டவை நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கருதப்பட்டது. விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் சண்முக பிரியன் இணைகிறார். பிரியன், தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல என்னென்ன மாதிரியான முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கு? செயற்குழு கூட்டம் தற்போது தொடங்கிருச்சா? விவரங்கள் என்ன?
அதிமுகவுடைய இரட்டை தலைமை சர்ச்சைகள், உட்கட்சி பூசல்கள் என பல்வேறு சர்ச்சைகளோடு கடந்த 2 ஆண்டுகளாக பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற்றிருந்த நிலையில்தான் இந்த ஆண்டு பொதுச் செயலாளர் என்ற ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுகவுடைய பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சென்னை ஒட்டிருக்கக்கூடிய வானகரத்தில் நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்துல தொடங்க இருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்திற்காக பங்கேற்பதற்காக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது வருகை தந்திருக்கிறார். மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் மற்றும் வரவேற்புகளுடன் இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது இன்னும் சற்று நேரத்துல தொடங்க இருக்கிறது. சர்ச்சைகள் என்பது ஓய்ந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய சூழலில் நடைபெறக்கூடிய இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, எது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பது போன்ற கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில இந்த பொதுக்குழு கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமாக கடந்த ஆண்டு நடைபெற்ற பொதுக்குழுவில் தான் ஒற்றை தலைமையாக எடப்பாடி பழனிசாமி அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய பொதுக்குழு கூட்டத்தில் அவருக்கு இந்த பி ஃபார்ம் படிவத்துல கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி தொடர்பாக தலைமை கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என பல்வேறு ஆலோசனைகள் பெற்றிருந்தாலும் அந்த கூட்டணியை இறுதி செய்வது குறித்த அதிகாரம் கட்சி பொதுச் செயலாளர் வழங்கக்கூடிய முடிவு இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய தீர்மானங்கள் குறிப்பிட்டது மட்டுமின்றாமல் மொத்தம் 18 தீர்மானங்கள் வரை இன்றைய தினம் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. அதிலும் மிக முக்கியமாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்த அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஒரு உறுதியான முடிவு எடுத்திருக்கக்கூடிய சூழல்ல தான் கூட்டணி குறித்து பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றன. ஏற்கனவே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுடன் கூட்டணி தொடர்வதா அல்லது புதிய தேசிய கட்சிகளுடன் கூட்டணியை அணுகுவதா என்பது போன்ற ஒரு கருத்துக்கள் நிலவக்கூடிய சூழல்ல செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியில் சில கருத்துக்கள் கேட்கப்பட்டு கூட்டணி குறித்த ஒரு இறுதி முடிவினை எடப்பாடி பழனிசாமி இதற்கு பின்னர் வரக்கூடிய நாட்கள்ல எடுப்பார் என தெரிய வருகிறது. எனவேதான் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய பொதுக்குழு கூட்டம் பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மொத்தம் 18 தீர்மானங்கள் வரை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் இன்றைய தினம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. இன்னும் சில நிமிடங்கள்ல அதிமுகவுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டமானது ஸ்ரீவாரு மண்டபத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையிலும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மத்தியிலும் முன்னிலையிலும் நடைபெற இருக்கிறது.
இப்போ கூட்டத்திற்கு வரவேண்டிய தலைவர்கள் எல்லாம் வந்தாகி விட்டதா? இப்போ அரங்கம் எப்படி இருக்கிறது பிரியன்?
குறிப்பாக இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக கிட்டத்தட்ட 2000க்கும் 500க்கும் மேற்பட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு கட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து முறைப்படி கடிதம் என்பது அனுப்பப்பட்டிருந்தது. அந்த 2500 செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களும் அழைப்பிதழோடு, அந்த கட்சியிலிருந்து அனுப்பப்பட்ட உரிய அழைப்பிதழோடு வந்து இங்க இருக்கக்கூடிய நுழைவாயிலில் இருக்கக்கூடிய இருக்கைகள்ல மாவட்ட வாரியாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு சென்று அந்த கடிதத்தை காண்பித்து கையொப்பமிட்டு நுழைவுச் சீட்டை வாங்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு பின்னர் தான் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்கான அனுமதி என்பது அளிக்கப்படுகிறது. மேலும் கட்சியுடைய தலைமை கழக நிர்வாகிகள், அதே போன்ற அணி சார்ந்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இவர்கள் உட்பட அனைத்து பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களும் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருக்காங்க. அதிலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுக்கு மேடைக்கு மேல் இருக்கைகள் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அரங்கத்திற்கு மற்றும் பொதுக்குழு கூட்ட அரங்கம் என்பது தற்போது நிரம்பி வழியக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது போன்ற ஒரு சூழல்ல தான் சற்று நேரத்தில் உருவப்படத்திற்கு எடப்பாடி பழனிசாமியும் செலுத்திய பின்னர் இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் தொடங்க இருக்கிறது. மேலும் சிலர் மட்டும் இந்த கூட்டத்தில் உரையாற்ற பொதுக்குழு உரையாற்ற உள்ளதாகவும், முன்னதாக இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றுவது தொடர்பாக தீர்மானத்தை முக்கிய நிர்வாகிகள் யாரும் ஒரு வாசிக்க அதற்கான ஒப்புதலை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் வழங்குவார்கள் என்பது போன்ற நிகழ்வுகள் தெரிய வருகிறது. இவ்வாறாக அதிமுகவுடைய
அமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.